அடுத்தது நம்ம பார்க்க போகிறது 6x emergency fund rule. நிச்சயமற்ற வாழ்க்கையில் நமக்கு எப்போ எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரும்னே நம்மளால் கணிக்கவே முடியாது. அதனால் நம்மளோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸுக்காகவோ இல்லை எமர்ஜென்சி ஏதாவது ஒரு நீடுக்காகவோ நம்ம எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அந்த அமௌண்ட் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த 6x emergency rule. நம்மளோட மந்த்லி எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ இருக்கோ அதில் 6 மடங்கு, அதாவது மாதம் நம்மளோட செலவுகள் மொத்தம் 50,000 ரூபாய் அப்படின்னா அதில் 6ஆல் பெருக்கினீங்கன்னா 3 லட்ச ரூபா வரும். அந்த 3 லட்ச ரூபாயை நம்ம வந்து எமர்ஜென்சி ஃபண்டுக்காக தனியாக ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் மெயின்டைன் பண்ணணும். எப்போ வேணுமானாலும் அதை வந்து லிக்விடேட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏழாவது ரூல் பார்த்தீங்கன்னா 20x terminsurance rule. நம்ம இன்சூரன்ஸ் எடுக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து டேர்ம் இன்சூரன்ஸை வந்து நம்மளோட போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. அந்த அமௌண்ட்டு டேர்ம் இன்சூரன்ஸோட அமௌண்ட் எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆண்டு செலவுலேருந்து 20 மடங்காக இருக்கணும். அதாவது நம்ம வருஷத்துக்கு வந்து 5 லட்ச ரூபா நமக்கு வந்து செலவாகுது அப்படின்னா அதை 20ஆல் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 1 கோடி ரூபாய். அப்போ நம்ம பாலிசிங்கிறது terminsurance பாலிசிங்கிறது 1 கோடி ரூபாய்க்கு எடுக்கணும்.